வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்தவுடன் உற்சாகமடைந்த கல்லூரி மாணவிகள் செய்த செயல், அப்படியே நெகிழ்ந்து போன முதலமைச்சர் ஸ்டாலின்.
அப்படியே
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் கல்லூரி மாணவிகள் என்ன செய்தார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன.
அதன்படி
அதன்படி இந்த முறை இருநூறு தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றி மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இலக்கு நிர்ணயம் செய்து பணியாற்றி வருகிறார். அந்த வகையில் ஒருபுறம் கட்சி பணியை முடுக்கிவிட்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மறுபுறம் அரசு முறை பயணமாக வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தும் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைத்தும் பொதுமக்களை சந்தித்தும் அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்து வருகிறார்.
அந்த மறுபுறம் பல்வேறு அதோடு அந்த வகையில்
வகையில் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் தனது சொந்த மாவட்டமான திருவாரூர் மாவட்டம் சென்றார்.
நேற்றும் இன்றும்
இன்றும் திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தினம் திடீரென திருவாரூர் மாவட்டம் கிடாரம்கொண்டானில் அமைந்துள்ள கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான சமூக நீதி விடுதிக்கு சென்று திடீர் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டார்.
இன்றைய தினம் அப்போது
அப்போது அந்த சமூக நீதி விடுதியில் நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
அதாவது
அதாவது அண்மையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வந்த ஏழை மாணவர்களுக்கான பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகளை சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் மாற்றம் செய்து உத்தரவிட்டார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த உத்தரவிற்கு பல தரப்பினரும் பாராட்டுக்களை தெரிவித்தனர்.
இந்த நிலையில்
நிலையில் இன்றைய தினம் பல்வேறு அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள திருவாரூர் மாவட்டத்தில் இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விழா நடைபெறும் திருவாரூர் எஸ் எஸ் நகர் செல்லும் வழியில் திடீரென கிடாரங்கொண்டானில் அமைந்துள்ள கல்லூரி மாணவர்களுக்கான சமூக நீதி விடுதி மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கான சமூக நீதி விடுதிகளுக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
அரசு அப்போது
அப்போது சமூக நீதி விடுதியில் உள்ள நூலகம், சமையலறை, உணவருந்தும் அறை, பொருள் இருப்பறை ஆகியவற்றை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
மேலும்
மேலும் விடுதியில் உள்ள மாணவ மாணவியர்களிடம் அவர்களது தேவைகள், விடுதியில் உள்ள வசதிகள், வழங்கப்படும் உணவின் தரம் ஆகியவை குறித்தும் உரிய நேரத்தில் உணவு வழங்கப்படுகிறது என்பது குறித்தும் வார்டன்கள் பணிக்கு வருவது குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்தார். அத்துடன் நேராக சமையலறைக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உணவு தயாரிக்கும் பணியாளர்களிடம் காய்கறிகள், மளிகைப் பொருட்களின் இருப்பு குறித்தும் கேட்டறிந்தார்.
மேலும்
மேலும் சுகாதாரமான முறையில் உணவு தயாரித்து வழங்கிட வேண்டும் என்று அங்கிருந்த பணியாளர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவுறுத்தினார்.
முன்னதாக
முன்னதாக திடீரென சமூக நீதி விடுதிக்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கண்டவுடன் கல்லூரி மாணவிகள் மிகுந்த உற்சாகமடைந்தனர்.
அங்கிருந்த
மேலும் கத்தி கரகோஷம் எழுப்பி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அருகில் ஓடி வந்து அவருக்கு கை கொடுத்தனர்.
முதலமைச்சர் மு க
ஸ்டாலின் அவர்களும் இன்முகத்தோடு மாணவிகளுக்கு கை கொடுத்து அவர்களிடம் நலம் விசாரித்தார்.
இந்த ஒரு நிகழ்வு
அங்கிருந்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
அதாவது
தற்போது நடிகர் விஜயின் அரசியல் வருகையொட்டி மற்றும் பெண்களின் வாக்குகள் பெருவாரியாக விஜய் பக்கம் சாய்ந்துவிட்டதாக அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர்.
இளைஞர்கள் மற்றும் ஆனால்
அதற்கு மாறாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் குறிப்பாக கல்லூரி மாணவ மாணவிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இளைஞர்கள் எழுபது வயதை.
கடந்திருந்தாலும் தற்போதும் இளைஞர்கள் மத்தியில் செல்வாக்கு மிகுந்த தலைவராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.